ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெயில் காலத்தில் எல்லாரும் கட்டாயம் சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான உணவு தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா கம்மங்கூழ். கம்மங்கூழ் எப்படி செய்வதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கம்மங்கூழ் செய்வதற்காக ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வந்து நல்லா சுத்தமான கம்பாக வாங்கி வச்சுக்கோம். வாங்கி அதை முதல்ல புடச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அதை வந்து நல்லா ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு நல்லா 4 டைம் 5 டைம் வந்து நல்லா அந்த கம்பில் இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீன் ஆகுற அளவுக்கு நல்லா சுத்தமாக கழுவி வச்சுக்கணும். அந்த மேலே இருக்கிற அந்த சொங்கெல்லாம் வந்து கழுவிட்டு ஊற்றுனோம்னாவே போயிடும். அதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. அதெல்லாம் வந்து அதில் அந்த அளவுக்கு சத்து இருக்காது, அதெல்லாம் சக்கையாக இருக்கும். அதனால அதை விட்டுருவோம். விட்டுட்டு நல்லா 4-5 டைம் நல்லா கழுவுனோம்னா அந்த தண்ணி வந்து கம்போட கலர்ல நல்லா நீட்டாக சூப்பராக தெரியும். அந்த அளவுக்கு வந்து நம்ம சுத்தமாக கழுவி வச்சுக்கலாம். கழுவி வச்சுக்கிட்டு நல்லா ஒரு 4ல இருந்து 5 மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். இல்லை நைட்டு ஃபுல்லாக கூட ஊற வச்சு மறுநாள் காலையில கூட செய்யலாம். 2 வகையா இருக்கு. நான் வந்து நைட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருந்தேன். நல்லா ஊறி இருக்கு இப்போ நமக்கு கம்பு. அதுக்கு வந்து ஒரு டம்ளர் கம்புக்கு 5 டம்ளர் தண்ணி வச்சு ஸ்டவ்வை பற்ற வச்சு வச்சுக்குவோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்பு எல்லாத்தையும் தண்ணி இல்லாமல் எடுத்துட்டு நல்லா கொர கொரப்பா தண்ணி ஊத்தாம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்தாவே போதும். தண்ணி ஊத்துறோம்னா கூழ் கூழா போயிடும். அப்ப வந்து நமக்கு வந்து கொட்டி கிண்டுறப்ப ரொம்ப கட்டி விழுகும். இது மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் கொட்டும் போதே கையில வந்து கிண்டிக்கிட்டே கொட்டணும். இல்லைன்னா வந்து கம்பு ஃபுல்லா போய் அப்படியே கட்டி கட்டியா உருண்டுகிட்டு அது நல்லா ஒரு ஜெல்லி பதத்துக்கு வந்து நமக்கு கிடைக்காது. கல்லு கல்லா கல்லு கல்லா இருக்கும். அந்த மாதிரி இல்லாம நம்ம இந்த பக்கத்து ஒரு பக்கம் கொட்டும் போதே இன்னொரு பக்கம் அரிகரண்டியை வச்சுக்கிட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம கொட்டினதுக்கு அப்புறமா கிண்டிக்கிட்டே இருக்கணும், கைவிடாம கிண்டணும். அந்த கலவை எல்லாம் வந்து கெட்டித்தனமா ஆகி நல்லா ஒரு ஜெல்லி மாதிரி வரும். அந்த நேரம் வரைக்கும் நம்ம நல்லா கைவிடாம கிண்டணும். இது வந்து கடைசி வரைக்கும் கிண்டுறதுலதான் இருக்கு. கிண்டாம விட்டுட்டோம் அப்படின்னா ஒண்ணு அடி பிடிச்சிரும், இல்லைன்னா உள்ள வந்து உருண்டை உருண்டையா கட்டி கட்டியா போயிடும். அந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்காக நம்ம கிண்டிக்கணும். இதை கிண்டும் போது முக்கியமா அடுப்பு சிம்மில் வச்சுக்கணும். அதிகமா வச்சிருந்தோம்னா நமக்கு வந்து அவ்வளோ ஸ்பீடா நம்மளால கிண்ட முடியாதுல்ல. அப்போ கட்டி கட்டியா கீழே உருண்டு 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 வந்துடும். நல்லா கொதிக்குது, நல்லா கொதிக்குது. இந்த சமயத்துல வந்து நம்ம தேவைக்கேற்ப உப்பும் போட்டு முன்னாடியே போட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து நமக்கு கூழ் தயாராயிருச்சு. இப்போ வந்து மறுநாள் காலையில வந்து நம்ம அதை எடுத்து குட்டி குட்டியா மாங்காய் கொஞ்சம் கட் பண்ணிக்குவோம். அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணிக்குவோம். ரெண்டு இதையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம கரண்டியில வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நம்ம போட்டுக்குவோம். கூழை வந்து இந்த நல்லா ஆறிடுச்சுனாவே நல்லா திக்கா கட்டியா சூப்பரா வந்துருக்கும். இப்போ பார்த்தீங்களா எவ்வளவு கெட்டியா இருக்குன்னு. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போட்டு நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்குவோம். நாங்கள் வந்து 3 பேர் இருக்கிறதுனால 3 பேர்த்துக்கு வந்து ஒரு 4 அல்லது 5 கரண்டி போல நம்ம எடுத்துக்கிட்டு சின்ன வெங்காயம் பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்குவோம். பண்ணிட்டு இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு கூழுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்குவோம். உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா கெட்டியான தயிர் நைட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தது அதை வந்து நல்லா விக்கு வச்சு நல்லா கலந்து ஓரளவுக்கு நமக்கு கொஞ்சம் ரொம்ப கெட்டியா இருந்தாலும் அதை நம்ம குடிக்க முடியாதுல்ல, கொஞ்சம் விக்கு வச்சு அதை கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணியா எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு அதையும் இந்த கூழ்ல ஆட் பண்ணிக்குவோம். வெங்காயம், மாங்காய், உப்பு, தயிர் நல்லா கெட்டியா நைட்டே செஞ்சு வச்ச கம்மங்கூழ் இதெல்லாம் நல்லா ஒரு அளவு பதத்துக்கு வந்து குடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து கிண்டி ஒரு குடிக்கிற பக்குவத்துக்கு வந்து எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுக்கிட்டு குடிச்சா இதுதாங்க சொர்க்கமே. அந்த காலத்துல எப்படி வாழ்ந்திருக்காங்க பாத்தீங்களா? இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு அந்த காலத்துல சாப்பிட்டது எவ்வளவோ மேலுங்க. இப்படி வாழ்ந்துட்டு தான் 100 வயசு 150 வயசு வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்ந்திருக்காங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற கிராமத்து ஸ்டைல்ல உங்களுக்கு ரெசிபி தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. Bye bye. Bye bye.